உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த காணொலி எதற்காக அப்படின்னா ரெண்டு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஒன்று, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நம்ம ஓட்டு ஏன் போடக்கூடாது அப்படின்ற பற்றியும், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா மோடிஜி வந்து இப்போ நேற்று நடந்த இந்த கூட்டத்தில் தேவேந்திர குல வேளாண் சமூகத்தை பற்றி பெருமைப்படுத்தி பேசியிருக்காங்க. அதில் ஒரு சில அந்த கண்டென்ட் எழுதி கொடுத்தவங்க தேவேந்திர குல வேளாண் சமூகத்தை எந்த ரூபத்தில் புறக்கணிக்கிறங்கிறதையும் சில விஷயங்கள் எழுதி கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் அந்த காணொலி வந்து பார்க்க போகிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஏன் ஓட்டு போடக்கூடாது அப்படின்றத விட முதல்ல நேற்று நடந்த மீட்டிங்கில் பாரத பிரதமர் பேசின பற்றி ஒரு சில விஷயங்கள் வந்து என்னோட தனிப்பட்ட கருத்தை வந்து நான் பதிவு பண்ணுறேன். அதாவது தொடர்ந்து இந்த மக்களவைத் தேர்தல் நெருங்கின காலகட்டங்கள்ல இருந்து எல்லா கட்சிக்காரங்களும், அதாவது வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலை கூட வந்து பார்த்திங்கன்னா கோவையில் வந்து பேசியிருக்காரு. கண்டிப்பாக அந்த பட்டியல் வெளியிட்ட கோரிக்கை வந்து நாங்கள் பண்ணி கொடுப்போம், உங்கள் சமூகத்தில் உள்ள இயக்கங்கள்லாம் கூப்பிட்டு வச்சு நீங்கள் எந்த பட்டியலுக்கு போகணும் அப்படின்றது கன்சல்ட் பண்ணி நாங்கள் அதை வந்து முடிவெடுப்போம், அது கூடிய விரைவில் நடக்கும், நீங்கள் நம்பலாம் அப்படின்ற மாதிரி கோயம்புத்தூரில் நடந்த அந்த பிரச்சாரத்தில் வந்து அண்ணாமலை வந்து முதல் முறையாக வாய் திறந்திருக்கிறாரு. அடுத்தபடி பார்த்திங்கன்னா மதுரையை பொறுத்தளவு அண்ணன் ராம ஸ்ரீனிவாசன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த பாராளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்று போனால் தேவேந்திர குல வேளாண் சமூகத்தோட இந்த பட்டியல் வெளியிட்ட கோரிக்கையை வந்து நான் கண்டிப்பாக வந்து பாராளுமன்றத்தை வந்து நான் பேசுவேன் அப்படின்றதும் உறுதியளிச்சிருக்காங்க. அதுபோல் இன்னும் எண்ணற்ற பேர் வந்து பல கோரிக்கைகளை வந்து வலியுறுத்தி பேசிகிட்டு இருந்திருக்காங்க. அதை பாரதிய ஜனதா கட்சி சார்பாக வந்து பார்த்திங்கன்னா அதே போல் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் மதுரையில் உள்ள அண்ணன் டாக்டர் சரவணனோட வந்து பார்த்திங்கன்னா இந்த பட்டியலிட்ட கோரிக்கை கண்டிப்பாக நானும் குரல் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி எங்கள் பகுதியிலெல்லாம் வாக்கு சேகரித்து வந்துட்டுருக்கேன். ஏன்னா எங்களுக்கு இந்த தொகுதி தானே, எங்களோட அந்த தொகுதி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பக்கத்து டாக்டர் சரவணனும் சீனிவாசனனும் தான் நிற்கிறாங்க. அதனால் வந்து இந்த மாதிரி வாக்கு சேகரித்து வந்துட்டுருக்காங்க. நேற்றைய நடந்த கூட்டத்தில் பாரத பிரதமர் அவர்கள் வந்து நிறைய விஷயங்கள் வந்து பேசிகிட்டு வந்தாங்க. ஒவ்வொரு ஆளோட வாழ்க்கை வரலாறுலாம் வந்து பேசிகிட்டு வந்தாங்க. கண்டிப்பாக அதெல்லாம் வந்து வரவேற்கக்கூடிய விஷயந்தான். ஆனால் தேவேந்திர குல வேளாண் சமூகத்தையும் பெருமைப்படுத்துனாங்க. ஆனால் உண்மையிலேயே இவ்வளோ பெரிய கூட்டங்களில் தேவேந்திர குல வேளாண் சமூகத்தை அரசியலுக்காண்டி பயன்படுத்துகிறாரா மோடி, இல்லை வேறு எந்த விஷயத்துக்கு பயன்படுத்துகிறாரான்ற முக்கியம் கிடையாது. ஆனால் அவ்வளோ பெரிய கூட்டங்கள்லையும் இதுவரைக்கும் எந்த திராவிட கட்சிகளும் இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை வந்து உயர்த்தி பிடிக்காத அந்த தருணத்தில் நான் நரேந்திரன், நீங்கள் தேவேந்திரர் என்றுமே பிரித்து பார்க்க முடியாது. தேவேந்திர குல வேளாளர் அரசாணையை நிறைவேற்றி கொடுத்தது பாரதிய ஜனதா கட்சி அப்படின்ற மாதிரி வாக்குறுதி வந்து கொடுத்தாங்க. ஏன் நீங்கள் அந்த இடத்துல பட்டியல் வெளியிட்ட கோரிக்கையை நான் கண்டிப்பாக பண்ணி கொடுப்போம் அப்படின்றத வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து பேசலை அப்படின்றவங்களுக்கு ஒரு கேள்விகள் வந்து எழும்புது. இந்த கண்டென்ட்டை எழுதி கொடுத்து ஒருவேளை பாரத பிரதமர் அவர்கள் வந்து பேசினாங்களா, இல்லை பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு சில சாதி வெறியர்கள் இன்றைக்கி எப்படி மதுரைக்குள்ளே இருக்கக்கூடிய ஸ்ரீனிவாசன் அவர்கள்ட்ட வந்து தேவேந்திர குல வேளாளர் வந்து நெருங்கிடக்கூடாதுன்னு ஒரு சில சாதி வெறி பிடிச்ச பொறுப்பாளர்கள் வந்து இருக்கிறாங்களோ, அந்த மாதிரி ஒரு வேளை வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடிகிட்ட வந்து ஒரு சில சாதி வெறியர்கள் வந்து, அதுவும் குறிப்பாக தேவேந்திர குல வேளாளர் சமூகம் கடவுளாக போற்றப்படக்கூடிய இந்திய சுதந்திர போராட்ட தியாகி ஐயா இமானுவேல் சேகரனாரை பற்றி ஒரு வார்த்தை கூட பேச வைக்கலை. அப்போ இது யாரோ பின்புலத்திலேருந்து சில சாதி வெறியர்கள் வந்து இதை தூண்டியிருப்பாங்களோ அப்படின்ற ஒரு கேள்விகள் வந்து எழும்புது. ஏன்னா ஒவ்வொருவரோட விஷயங்கள் எல்லாம் பேசிட்டு வந்துட்டு இருக்கும்போது ஐயா இமானுவேல் சேகரனாரை பற்றி அவர் மென்ஷன் பண்ணல. ஆனால் அதற்கு முன்னாடி மதுரையில் இருந்த கூட்டத்திலோட வந்து பார்த்திங்கன்னா ஐயா பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து பேசியிருப்பாங்க. ஆனால் அந்த விஷயத்தில் இங்கே வந்து பேசலை. அப்போ இது யாரோ வந்து திட்டமிட்டு ஐயா இமானுவேல் சேகரனார் வந்து புறக்கணிக்கணும், இவனுக்கு வந்து இந்த தேவேந்திர அரசனை நீ தேவேந்திரன் நான் நரேந்திரன் சொன்னாலே வந்து ஓட்டு போட்டுறான மனநிலையை அவங்க யார் விதைச்சிருக்காங்களா என்னன்றது தெரில. ஆனால் இந்த டைம் நிறையா பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா சில மக்களோட வருத்தங்கள் நிறையா இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த தேர்தலை புறக்கணிச்சிருக்கலாம். அதாவது போன முறை எப்படி வந்து நாங்கள் பட்டியல் வெளியேற்றம் ஒப்புதல் கையெழுத்தாவது போட்டு கொடுக்கலாம், நாங்கள் யாரோடையும் கூட்டணி வைக்க மாட்டோம், நாங்கள் தனிச்சு நிற்போம்னு சொன்னால் எல்லாருமே இந்த டைம் நீங்கள் வந்து தனிச்சு நின்றுருக்கலாம். இங்கே எல்லாருமே தன்னோட கட்சியும் தன்னையும் நிலைநாட்டிக்கிறணும் அப்படின்றதுல தெளிவாக இருக்காங்கன்றது அப்பட்டமாக தெரிய வருது. இந்த மக்களோட கோரிக்கையை யாரும் பெருசாக மனசுக்குள்ளே வச்சுக்கல அப்படின்றதும் நமக்கு தெரிய வருது. சரி, அது காலங்கள் தீர்மானிக்கணும். அதே போல் வருகின்ற இந்த தேர்தலில் பாஜக தான் வெற்றி பெறும் அப்படின்ற மாதிரி நிறைய கருத்து கணிப்புகள் வந்து, அதாவது பொதுவாக போட்டுட்டு வராங்க. நம்ம சேனலோட போட்டிருந்தோம், அதில் வந்து பார்த்தா அந்த மாதிரி தான் போட்டிருந்தாங்க. சரி, யார் எப்படி வரான்றது தெரில. யார் இந்த பதவிக்கு வந்தாலும் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தோட உணர்வுகளும் கோரிக்கைகளையும் புரிஞ்சுவாங்களான்றது தெரில, இல்லை அரசியலுக்காக மட்டுமே இந்த சமூகத்தை பயன்படுத்துகிறாங்களான்னு தெரில. கண்டிப்பாக இந்த மக்களோட கோரிக்கையை இது வரைக்கும் எந்த அரசும் பேசாத போது பாரதிய ஜனதா கட்சி வந்து தொடர்ந்து இந்த சமூகத்தோட பண்பாடு கலாச்சாரங்களாக இருக்கட்டும், இல்லை பாராளுமன்றத்தில் இந்த சமூகத்தோட வரலாறுகளாக இருக்கட்டும் தொடர்ந்து பேச்சு. கண்டிப்பாக அந்த நன்றி நாங்கள் ஒருபோதுமே வந்து நாங்கள் மறக்க மாட்டோம். மெயினாக இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை வந்து நீங்கள் பண்ணி கொடுங்க. காலத்திற்கும் இந்த சமூகம் உங்களுக்கு நன்றி கடமை வந்து பட்டிருக்கும். கண்டிப்பாக இன்னும் மீதமுள்ள தேவேந்திர குல வேளாளர்கள் வந்து உங்கள் கட்சியில் இணைவதற்கு வாய்ப்புகள் வந்து ஏற்படும். நீங்களும் மற்ற திராவிட கட்சிகள் போல் வந்து எங்களை ஏமாற்ற வேண்டாம் என்ற ஒரு வேண்டுகோளை இதன் வாயிலாக வச்சுக்கிறோம். எங்களுக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து இந்த கூட்டத்தில் கண்டிப்பாக இந்த பட்டியல் வெளியேற்றத்தை அறிவிப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கைக்குரிய வட்டாரங்களாக வந்து சொல்லியிருந்தாங்க. ஏன் இது பின்னாடி போச்சு என்னன்றது தெரில. அதே போல் இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை ஏன் அவங்க மௌனமாக இருக்காங்க, எதனால் இப்போ பேச மாட்டேங்கிறான்றதை பல கோணங்கள்லையும் சில விஷயங்கள் வந்து எடுத்து சொல்கிறாங்க. அதாவது அந்த கட்சியில் உள்ளவங்க வந்து, ஏன்னா பட்டியல் வெளியேற்றத்துக்கு வந்து எதிராக சில தலித்திய கூட்டங்கள் வந்து நமக்கு எதிராக வேலை செஞ்சுட்டு தம்பி, டக்குன்னு சில விஷயங்கள் வந்து என்னென்ன மூவ் பண்ணுறோங்கிற விஷயங்கள் தெரிஞ்சால் அதையும் தடை பண்ணுறதுக்கான வேலைகள் வந்து செய்வாங்கன்றனால கூட சில விஷயங்கள் வந்து நாசுக்காக நடக்குது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. இது எது உண்மை எது பொய்ன்ற நமக்கு தெரியல. எதுவாக இருந்தாலும் இந்த மக்களோட உணர்வுகளை புரிந்து கொண்டு இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை வந்து கண்டிப்பாக அவங்க நிறைவேற்றி கொடுக்கணும். மெயினாக நடந்த பிரச்சாரங்களில் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த எண்ணற்ற பேர் வந்து இந்த கோரிக்கையை வலுவாக கேட்கவில்லை அப்படின்றதான் மிகப்பெரிய ஒரு வருத்தமாக இருக்குது. உண்மையாக தேவேந்திர குல வேளாளர் சமூகமும் இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை வந்து நிறுத்திருச்சா என்னன்றது ஒரு கேள்வியாக இருக்குது. இந்த தேர்தல் முடிந்த பிறகாவது வந்து மீண்டும் இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை சூறாவளியாக நம் ஒவ்வொரு தேவேந்திர குல வேளாளர் சமூக உறவுகளும் எடுத்து செல்ல வேண்டும் என்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு, திமுகவுக்கு நம்ம ஏன் வாக்களிக்க கூடாது அப்படின்றத ஒரு சில விஷயங்கள் மட்டும் நான் அதில் சொல்லிடுறேன். ஏன்னா நாளை 6 மணிக்கு மேலே வந்து தேர்தல் பிரச்சாரங்களோ தேர்தல் சம்மந்தமான எந்த காணொலியும் எதுவுமே பதிவு பண்ணக்கூடாது. அப்படி பதிவு பண்ணால் 2 ஆண்டுகள் சிறை தண்டனை அப்படின்றத வந்து தேர்தல் ஆணையம் வந்து வெளியிட்டிருக்குது. அதனால் சில கருத்துக்களை வந்து இன்றைக்கே பதிவு பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை யாரெல்லாம் புறக்கணிக்கிறா அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். மெயினாக நான் யார் யாருக்கு ஓட்டு போடக்கூடாது அப்படின்னு சொல்ல போகிறேன்றதும் தெரியும், சரிங்களா? அதனால் வந்து வருகின்ற இந்த மக்களவைத் தேர்தலில் தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் மட்டும் யாருக்கு ஓட்டு போடக்கூடாது அப்படின்றத மட்டும் நான் பதிவு பண்ணிடுறேன். குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு. ஏன்னா தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தோட இந்த 7 உட்பிரிவுகளை ஒருங்கிணைச்சு ஒரே பேரில் தேவேந்திர குல வேளாளர் என்ற அரசாணை வெளியிடும்போது பாராளுமன்றத்தில் 39, அதாவது திமுக நாடாளுமன்ற உறுப்பினருக்காக இல்லையா, அந்த 39 பேரும் வெளிநடப்பு செஞ்சுட்டாங்க. அப்போ இதிலிருந்தே திராவிட முன்னேற்ற கழகம் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துக்கு எந்த அளவுக்கு எதிராக இருக்குன்றதை மக்கள் வந்து தெரிஞ்சுங்க. மறுபடியும் நான் நினைவூட்டுறேன். ரெண்டாவது மேயர், அதாவது 21 மேயரில் ஒரு மேயர் கூட வந்து பார்த்திங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்திலேருந்து வந்து இதுவரைக்கும் நம்ம தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை யாருமே மேயரை வந்து அரியானையில் உட்கார வைக்கலை. அப்போ இதை தொடர்ந்து, ஏன்னா பட்டியலில் இருக்கக்கூடிய எத்தனையோ சமூகங்களுக்கு கொடுத்த முக்கியத்துவம் வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துக்கு வந்து கொடுக்கலை அப்படின்றத நம்ம சோத்துல உப்பு போட்டு திங்கக்கூடிய ஒவ்வொரு தேவேந்திரனும் நம்ம சிந்திச்சு வாக்களிக்கணும்னு தான் நான் சொல்ல வரேன். இந்த தேர்தல் மட்டும் கிடையாது, அடுத்த தேர்தல் நான் சொல்ல வரேன், சரிங்களா? இது நடந்தது. தேவேந்திர குல வேளாளர் என்ற அரசாணை வெளியிட்ட பிறகும் அரசு கெஜெட்டில் வந்ததுக்கு பிறகும் தென்காசி தொகுதியில் நிற்கக்கூடிய நம் சகோதரி அவங்களோட தேர்தல் அறிக்கையில் வெளியிடும் போது குறிப்பாக அந்த பெண்மணி பேரை குறிப்பிட்டு ஜாதிங்கிற வந்து பள்ளர் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அது எல்லாருமே பார்த்துருப்பீங்க, சரிங்களா? அப்போ இந்த திராவிட முன்னேற்ற கழகம் எந்த அளவுக்கு சாதி வெறியோட்டை இருக்குது அப்படின்றதையும் புரிஞ்சுக்கங்க. தொடர்ந்து தென் மாவட்டங்களில் நடக்கூடிய படுகொலை, தொடர் படுகொலை நடந்துக்கிட்டே இருந்துச்சு. திராவிட முன்னேற்ற கழகம் ஒருபோதும் கண்டுக்கிறவே இல்லை. தொடர்ந்து பல தேவேந்திர குல வேளாளர் சமூகங்கள் ஒரு சில கூலிப்படையால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுக்கிட்டே இருந்தாங்க. இந்த ஆட்சி இருந்துச்சுன்னா தேவேந்திர குல வேளாண் சமூகத்துக்கு எப்பேற்பட்ட பாதிப்பு அப்படின்றத உணரணுன்றக்காண்டி தான் இதை வந்து பதிவு பண்ணுறோம். அதே போல் இப்போ கடைசியாக நடந்த முருகன் படுகொலை கூட வந்து பாருங்கள், நம்ம எம்எல்ஏ தான் வந்து என்ன சொல்கிறாரு, ஏதோ லைட்டாக அடித்தார், அவர் வந்து மயங்கி விழுந்துட்டார், அதில் ஏதோ ஆஸ்பத்திரி கூட்டு போய் இறந்துட்டாருன்ற மாதிரி அவருக்கு வந்து கட்சி நிதியை நான் ஒரு 15 லட்ச ரூபா கொடுக்குறேன், அது கொடுத்தாரா என்னோட தெரில. அப்போ எந்த அளவுக்கு வந்து நம்ம சமூகத்தில் உள்ளவங்களே நமக்கு எதிராகவும் கட்சிக்கு விசுவாசமாகவும் இருக்கிறாங்க அப்படின்ற பாருங்கள். இங்கே அரசியல்வாதிகள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அவங்கள வளர்த்துக்கிறதுக்கும் அவங்க குடும்பத்தை வளர்த்துக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணுறாங்களே தவிர்த்து வந்து ஒருபோதும் யாருக்குமே இங்கே சமூக அக்கறையில் வந்து கிடையாது. சில விஷயங்கள் வந்து தேர்தல் முடிஞ்சதுக்கு பிறகு, அதாவது ஓட்டு போட்டதுக்கு பிறகு அன்றைக்கி நைட்டு ஒரு காணொலி வந்து பதிவுன்றதை நான் சொல்லியிருந்தேன். அதாவது மக்களுக்காண்டி அரசியல் நடத்துகிறாங்களா இல்லை அரசியலுக்காண்டி மக்களை பயன்படுத்துகிறான்றதை வந்து அடுத்த காணொலி வந்து தெளிவுபடுத்துகிறேன். ஏன்னா அவங்க நினச்சா மாற்றி மாற்றி வந்து கூட்டணி வச்சுக்குவாங்க, இந்த மக்களை வந்து குழப்பிக்கிட்டே இருப்பாங்க, நிறைய வேலையெல்லாம் பண்ணுவாங்க. இதை ஒரு சில பேர்கிட்ட வந்து நம்ம கேள்வி கேட்குறதா இருக்கிறோம். அது ஓட்டு போட்டு முடிஞ்சோடனே நம்ம பதிவு பண்ணணும்னு நான் ஏற்கனவே காணொலி சொல்லியிருந்தேன். ஏன்னா இப்போ போட்டோம்னா நம்ம வந்து குழப்புறோம் அப்படின்ற மாதிரி, இதனால தான் அந்த எங்களுக்கு வந்து ஓட்டு கிடைக்காம போச்சுன்ற மாதிரி இது பண்ணுவாங்க. அதனால் தேர்தல் வாக்கு செலுத்திய பிறகு அதுக்கப்புறம் இந்த காணொலியெல்லாம் பதிவு பண்ணலாம்னு நான் இருக்கேன். ஏன் திமுகவுக்கு ஓட்டு போடக்கூடாதுன்றது ஒரு மேலோட்டமாக நம்ம சமூகம் சார்ந்த சில விஷயங்கள் வந்து நான் சொல்லிட்டேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா திமுகவுக்கு ஏன் ஓட்டு போடக்கூடாதுங்கிறத தான் சொல்கிறேன். அடுத்து காங்கிரஸுக்கும் நம்ம ஓட்டு போடக்கூடாது, ஒரு கூட்டணி கட்சியிலேக்கே நம்ம அவாய்ட் பண்ணணுன்ற சொல்கிறேன். அடுத்து காங்கிரஸ் எந்த அளவுக்கு பண்ணுச்சு அப்படின்றத நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சமூகம் சார்ந்த கோரிக்கையை தவிர்த்து பொதுவாக சில விஷயங்களை யோசிப்போம். கரண்ட் பில்லு அப்படின்றது இன்றைக்கி நம்ம முன்னே எவ்வளோ வந்து கட்டணும். எடப்பாடியார் நல்லவராக கெட்டவராக நான் சொல்ல விரும்பலை. ஆனால் அவர் ஆட்சி காலகட்டங்களில், அம்மையார் ஆட்சி காலகட்டங்களில் இந்த மாதிரி இருந்த கிடையாது. எப்போல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருதோ அப்போதைக்கெல்லாம் கொலை கொள்ளை இது போன்ற விஷயங்கள், அடிதடி கட்ட பஞ்சாயத்துங்கிறது வந்து தலைவிரிச்சு ஆடின்றது ஒட்டுமொத்த பேருக்கும் தெரியும். ஏன்னா இது வரைக்கும் நடந்த நிகழ்வு எல்லாமே தெரியும். ஒருத்தனை கோயிலுக்குள்ளே போகக்கூடாதுங்கிறதும், அங்கே வந்து ஒரு ஆதிக்கத்தை காட்டுறதும், கேட்டால் நான் வந்து தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு வந்து நாங்கள் உறுதுணையாக நிற்பேன்னு சொல்கிறதும் போலி அரசியல் காட்டக்கூடிய வேலை நடக்குது. இதுலேயும் இந்த பட்டியல் சமூகத்தில் இருக்கக்கூடிய, நான் பட்டியல் சமூகத்துக்கு மிகப்பெரிய ஒரு தலைவனாக இருக்கிறவங்க அவங்களுக்கு தான் ஜால்ரா போட்டுட்டு இருக்காங்க. சரிங்களா? இன்னும் நிறைய இடங்கள்ல அந்த மக்கள் வந்து பாதிக்கப்படுறது இதே திராவிட முன்னேற்ற கழகத்தால் பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இருக்கட்டும், பொதுவாக கரண்ட் பில் நம்ம சொன்னோம். அதுக்கப்புறம் இந்த பெண்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த 1000 ரூபா பணத்தை வந்து இது நம்ம பெருசாகவே எடுத்துக்கூடாது. இது வந்து என்னென்னா மக்களை குழப்புறதுக்கான ஒரு வேலை. ஏன்னா இன்றைக்கி வந்து அவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் என்னென்னலாம் சொன்னாங்க, நாங்கள் மது விலக்கை வந்து ஒழிப்போம்னாங்க, இது வரைக்கும் ஒழிச்சிருக்காங்க. நாங்கள் நீட்டை வந்து உடனே நாங்கள் வந்து ரத்து பண்ணுவோம் அப்படின்னாங்க. இது வரைக்கும் மோடிட்டு எதுவும் பேசி ஏதோ மோடியை வந்து அது இதுன்னு விமர்சனம் பண்ணுறாங்களே, இது வரைக்கும் மோடியை சந்திச்சிருக்காங்கல்ல, இது சம்மந்தமாக ஏதாவது பேசியிருக்காங்களா? அதுக்கு அதாவது உதயநிதி ஸ்டாலின் சொல்கிறாரு, நீட்டை ஒழிக்கிறதுக்கான ஒரு ரகசியம் வச்சுருக்கேன், அது என்னன்னு கேட்டாங்க. அதுக்கு அது ஒரு சொன்ன பதில் எல்லாருமே வலைத்தளங்களில் பார்த்து சிரிச்சிருப்பீங்க. அப்போ இப்படித்தான் நடந்துட்டுருக்கு. அதாவது தேர்தல் எப்பனோட தெரியாமல் உதயநிதி ஸ்டாலின் வந்து பேசினதும், அதே போல் அன்னைக்கு ஒரு நடபாடும் பொம்மை போன்று இருக்கக்கூடிய முதல்வருக்கு வாக்களிக்க வேண்டுமா அப்படின்றத சிந்திங்க, சரிங்களா? அதனால் சிந்திச்சு இந்த தேர்தலில் வந்து வாக்களிங்கன்றதை வேண்டுகோளாக வச்சுக்கிறேன். அதே போல் காங்கிரஸ் வந்து ஒரு காலகட்டங்களில் ஐயா இந்திய சுதந்திர போராட்ட தியாகிக்கு வந்து ஸ்டாம்பு வெளியிட்டாங்க. அதில் மாற்று கருத்து இல்லை, அதை நாங்கள் வரவேற்கிறோம், அதுக்கு நன்றி எங்களுக்கு இருக்குது, இல்லைன்னா சொல்ல வரல. ஆனால் தொடர்ந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை புறக்கணிக்கிறதுக்கான வேலை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் முன்னெடுக்கிறாங்க பாருங்கள். அதாவது இப்போ கொடுக்கப்பட்ட கிட்டத்தட்ட ஒரு 11 சீட்டு நம்ம கொடுத்துருப்பாங்க, அதில் ஒரு தேவேந்திர குல வேளாளர் கூட வந்து கொடுக்கப்படலை. அப்போ எந்த அளவுக்கு வந்து காங்கிரஸும் நமக்கு எதிராக வேலை செய்யுதுன்னு பாருங்கள். அதே போல் காங்கிரஸில் தலைமை, அதாவது கமிட்டி தலைவராக வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் ஆதிதிராவிட சமூகத்திலோட வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் ஒரு தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துக்கு கூட கொடுக்கப்படலை. அப்போ எந்த அளவுக்கு இந்த காங்கிரஸும் நம்மளை வந்து வஞ்சிக்குது அப்படின்றத வந்து மக்கள் வந்து சிந்திங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா இந்த ஸ்டாலின் ஆட்சி காலகட்டங்களில் என்னென்ன இது வரைக்கும் நடந்தது, எந்த மாதிரி கொடூரங்கள் நடந்துட்டு இருக்குன்னு நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம். தயவு செஞ்சு யாருக்கு வேணாலும் வாக்கு செலுத்துங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர்த்து யாருக்கு வேணாலும் வாக்கு செலுத்துங்க. மீண்டும் நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஓட்டு போட்டு அவரை கொண்டு வந்தீர்கள் ஆனால் இன்று இருக்கக்கூடிய கரண்ட் பில்லு இதை விட இன்னும் 3 மடங்கு வந்து அதிகமாக போகும். மேற்கொண்டும் தனியாக அதுக்கு ஒரு டெபாசிட் கட்டணும் அப்படின்றத கொண்டு வருவாங்க. அதுவும் தாய்மார்களுக்கான கொடுக்கப்பட்ட இந்த கல்யாண தொகையாக இருக்கட்டும், இல்லை எண்ணற்ற விஷயங்கள், அதை நம்ம லிஸ்ட்டு போட்டுக்கிட்டே போகலாம். ஏன்னா பெண்களுக்கு எல்லாத்தையுமே தெரியும். இந்த 1000 ரூபா காசுனால நம்பி ஏமாந்துடாதீங்க அப்படின்ற ஒரு வேண்டுகோளை வந்து வச்சுக்கிறோம். இவ்வளோ தூரம் இருக்கும்போது ஒரு சில பேர் இருக்காங்க, ஏன்டா உனக்கு இந்த திராவிடத்து மேலே மட்டும் இவ்வளோ ஒரு வெறி அப்படின்னு தோணலாம். ஏன்னா நீங்கள் உணர்ந்து பேசுகிறீங்களா, இல்லை உங்களை வளர்த்துக்கிறக்காண்டி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களான்னு எங்களுக்கு தெரியல. தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு அவல நிலையங்களையும் சிந்திச்சு நீங்கள் வாக்களிங்க. இல்லை மீண்டும் அவங்களே வரணும் அப்படின்னா நாளைக்கு யாரோ ஒரு குடும்பத்துக்கு நடக்கக்கூடிய நிகழ்வு நாளைக்கு உன் குடும்பத்துக்கும் நடக்கும் அப்படின்றத உணர்ந்து வாக்களிங்க அப்படின்றத இதன் வாயிலாக கேட்டுக்கிறேன். அதனால் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஏன் ஓட்டு போடக்கூடாது அப்படின்றத வந்து நான் சொல்லிட்டேன். அப்புறம் வேறு யாருக்கெல்லாம் அண்ணே ஓட்டு போடலாம் அப்படின்ற மாதிரி நம்ம மக்கள் வந்து கேட்கலாம். எனக்கு தெரிஞ்சு வேறு யாருக்கு வேணாலும் நீங்கள் ஓட்டு போடுங்க, நான் இவருக்கு தான் போடுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு சிந்தனை இருக்கும். சிந்திச்சு வருகின்ற தேர்தலில் வந்து வாக்களிங்க அப்படின்றத இதன் வாயிலாக கேட்டுக்கிண்டு வருகின்ற ஏப்ரல் 19 தேதி மக்களவை தேர்தலில் ஒவ்வொரு தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்களும் பிற சமூக மக்களும் வந்து சிந்திச்சு வாக்களிங்க. மீண்டும் இந்த தமிழ்நாடு அழிவுக்கு போகணுமா இல்லை வளர்ச்சிக்கு போகணுமான்றதை உங்களுக்கு சிந்தனையில் என்ன ஓடுதோ சிந்திச்சு வாக்களிங்கன்றதை இதனால் கேட்டேன். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மட்டும் தயவு செஞ்சு வாக்கு அளிக்காதீங்கன்றதை ரொம்ப தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். நன்றி.
மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Moovendar Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு செய்திகள் உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி.